வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது ஜனாதிபதி. சந்தையில் முட்டை விலையில் வீழ்ச்சி. சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கி உள்ளனர் வசந்த சமரசிங்க. உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் ஆளில்லா விமான தாக்குதல். இனி விரிவான செய்திகள். ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத பகுதியில் மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காக சேவை செய்யாத பல அரசியல்வாதிகள் இன்று தோல்வியை தழுவியுள்ளனர். எந்த வகையில் சதிகள முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. பலருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் ஓரிரு மாதங்களில் வழக்கு தொடரப்பட உள்ளது. அதே நேரம் இன்று பல வழக்கு விசாரணைகளில் இருந்து நீதிபதிகள் விலகுகின்றனர். இது சிறந்த சைகை அல்ல. நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பிலிருந்து விலகக்கூடாது. காவல்துறை மா அதிபர் ஒருவர் கைதாவார் என வரலாற்றில் எவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தற்போது அது நடந்துள்ளது. கடந்த காலங்களில் காவல்துறை மா அதிபர்கள் கைதாகாமல் இருந்தமைக்கு அவர்களின் நேர்மையே காரணம் என கூற முடியாது. எனவே பதவி பேதமின்றி எதிர்காலத்தில் மேலும் பலருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அத்துடன் அரசியல்வாதிகளுக்காக பணியாற்றிய பல அரசு அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் விசாரணைகளில் இடம்பெறும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சந்தையில் இந்நாட்களில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு முட்டையின் விலை இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக கோழி பண்ணை உரிமையாளர்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் ஒரு முட்டையின் விலையை குறைந்தபட்சம் பத்து ரூபாவாக உயர்த்த வேண்டும் என கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கி அரிசி விலையை சிலர் அதிகரிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆலை உரிமையாளர்கள் ஆட்சியின் விலையை அதிகரித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக நெல் அறுவடை எதிர்பார்த்த அளவை விட குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடம் பருவத்தில் இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இரண்டு தசம் ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் ஆக குறைவடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்தகைய சூழலில் நாட்டில் கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடளாவிய ரீதியில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி அரிசி கையிருப்புகளை பதுக்கி வைத்திருக்கும் மற்றும் கட்டுப்பாடு விலையை விட அதிகமாக விலையை அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய உக்ரைனில் உள்ள டினிப்ரோ நகரில் ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் நாலு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் ஒரு உணவகம் மற்றும் பல குடியிருப்புகளுக்கும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.